வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த மொந்தா புயல் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவிலே சற்று முன் தீவிர புயலாக உருவெடுத்திருக்கிறது. எதிர்பார்த்தது போலவே உயரம் இல்லை. உயரம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர்லேயே தலையை கட் பண்ணிட்டே இருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டர் அஞ்சரை கிலோமீட்டர் உயரத்துல அப்படியே அதோட தலை திசை மாறி இருக்கு, கட தரைப்பகுதியை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி. இப்ப எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கிழக்கு வடகிழக்கே. அப்ப இனிமே சென்னையிலேருந்து கிலோமீட்டர் போட மாட்டாங்க. சென்னைக்கு அச்சுறுத்தல் இருந்தா மட்டும்தான் சென்னையிலேருந்து கிலோமீட்டர் போடுவாங்க. சென்னைக்கு கிழக்கு வடகிழக்கே நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கரை கடக்கக்கூடிய காக்கிநாடாவிற்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய ஏனாம் அமலாபுரத்திற்கு தெற்கே இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் நிலை கொண்டிருக்கிறது. ஆக மிக வேகமாக நகரத் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை தான் அது கரையை கடக்க போகுது. இனிமேல் மிக மெல்ல நகரும். இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கிறது. இன்னும் மிக மெல்ல நகர்ந்து இன்றைக்கு இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு நள்ளிரவு, நாளை புதன்கிழமை அதிகாலையில தான் கரை கடக்க போகுது. இந்த நிகழ்வு என்னன்னா ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேல உயரம் எடலைங்கிறதுனால என்ன ஆகுதுன்னு என்ன ஆயிருக்குன்னா அதோட தீவிரம் அப்படியே எங்க இருக்குன்னா கீழே இருக்கு. அப்போ உயரம் குறையும் பொழுது கீழே பதியும் போது கடலில் ஆழத்துல பதிந்து கடலையே கலங்கடிக்கிறது. அதுதான் அந்த தலைப்பு, கடலையே கலங்கடிக்கிறது. ஆக கடல்ல கடும் சீற்றம் இருக்கும், அலை எழுச்சி அதிகமாக இருக்கும். புயல் கரையை கடக்கக்கூடிய இடத்துல கரையில பெருசா காத்து இல்லைன்னா கூட கடலுக்குள்ளே இருந்து கொண்டு கடலை கட கலங்கடித்துக் கொண்டிருக்கும். அலை சீற்றத்தை எழுப்பும், படகுகளை ஒன்றோடொன்று மோதச் செய்யும், இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகுதான் தெரியும். கடலுக்கு போனவங்க திரும்பல, இங்கே இருந்த படகை காணோம், மியான்மர்ல போய் தமிழ் இந்திய படகு போய் கரை ஒதுங்கியது, அந்தமான் பகுதியில் ஒதுங்கியது, மியான்மர் படகு இங்கே வந்ததுன்னு நிறைய தகவல் வரும். ஏன்னா கலங்கடித்து கொண்டிருக்கிறது கடலை. கடலுக்குள்ள ஆழமா பயணித்துக் கொண்டிருக்கூடிய, அது விருப்பம் போல பயணித்துக் கொண்டிருக்கூடிய நீரோட்டத்தையும் இது கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. இது வரைக்கும் அந்த மாதிரி நடைபெற்றதே இல்லை. நீரோட்டம் பாட்டுக்கு அதுவா செயல்பட்டு இருக்கோம். இவ்வளவு ஆழத்துல போய் நீரோட்டத்தை திசை மாற்றாது. இது மிக வித்தியாசமான புயல். நீரோட்டத்தையும் திசை மாற்றி தன் பக்கம் கட்டுப்படுத்தி நீரோட்டம் எல்லாம் தன் பக்கம் கொண்டு வந்து ஈர்த்துட்டு இருக்கு. இதனால என்ன ஆகும்னா நீராவி அதிகம் கிடைக்குது. நீராவி நீராக மாற்ற மட்டும்தான் குளிர்காற்று கிடைக்கல. நீராக நீராக மாற்ற குளிர்காற்று எங்க இருக்குன்னா அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வுல இருக்கு. இருந்தாலும் அங்கிருந்து வரக்கூடிய கிடைக்க பெறக்கூடிய குளிர்காற்றை வைத்து ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர் முதல், அதாவது தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டம் முதல் மழை பொழிவை கொடுக்கிறது. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எவ்வளவு மழை பெஞ்சிருக்குன்னா பெருசா இல்லை. அதிகபட்சமாக எண்ணூர்ல எண்ணூர் துறைமுகத்தில் நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல மேடவாக்கத்தில் எழுபத்தி ரெண்டும், கத்திவாக்கத்தில் தொண்ணூத்தாறும், மணலில நியூட்டன் மணலி நியூட்டன் எழுபத்தி நாலும், மாதவரத்தில் எழுபத்தி நாலு மில்லிமீட்டரும், அதே போல விம்கோ நகர் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல கடப்பாக்கம் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆகவே இதெல்லாம் பன்னெண்டு சென்டிமீட்டர் தான் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கிறது. அதுவும் திருவள்ளூர் மாவட்டத்தில் எதிர்பார்த்தது போலவே இந்த எண்ணூர் என்பது கடலோரம், திருவள்ளூரோட கடலோரம் பழவேற்காடை ஒட்டியிருக்கூடிய கடப்பாக்கத்தில் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, கொஞ்சம் கூடுதலாக. அது அதிகாரப்பூர்வ மழைமானி இல்லை அந்த இடத்துல இருந்தாலும் நூத்தி இருபத்தி ஆறு மில்லி பன்னெண்டு பதிமூணு சென்டிமீட்டர் அதிகபட்சமாக மழை பொழிந்திருக்கு. இப்போ தொடர் தூறல் சென்னையில தொடர் தூறல் வட சென்னையில கொஞ்சம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் இருக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே தூறல் இருக்கிறது. அதே போல பாலக்காட்டு கணவாயிலையும் தூறல் இருக்கும். சாலைகளை நனைக்காத அளவிற்கு அப்படியே நல்லா டார்க்கா சாலை கருப்பா தெரிகிற அளவுக்கு அப்படியே புள்ளி போட்டுட்டே இருக்கும். அதாவது காய விடாமல் நனைத்துக் கொண்டே இருக்கிறது. மேற்கிலிருந்து குளிர்காற்று வந்து கொண்டே இருக்கிறது. மைசூரிலிருந்தும் குளிர்காற்று வருகிறது. ஆக ஒட்டுமொத்த கர்நாடகாவிலிருந்தும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்தும் வரக்கூடிய குளிர்காற்று தான் போய் இதை குளிர்விக்கிறது மேற்கு பகுதியில. இதனால புயலோட வடக்கு பகுதியிலையோ கடல்லையோ மழை இல்லை. மழையெல்லாம் புயலோட குழல் பகுதி கண் பகுதியில மட்டும்தான் மழை இருக்கு. அடுத்த மழை எங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயவாடாவிற்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. அதுவும் சென்னை மழை இனிமேல் படிப்படியாக விலகும். காலை பதினொன்றரை மணியோட திருவள்ளூர் மாவட்ட மழையும் விலகிவிடும். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் மதியம் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் நீடித்தாலும் மதியத்திற்கு மேல தமிழ்நாட்டுக்கு மழை விலகியது எனலாம். ஆனால் பாலக்காட்டு கணவாயில கொஞ்சம் சாரல் இருந்து கொண்டிருக்கும். வெயில் வந்ததும் அங்கிருந்து வரக்கூடிய குளிர்காற்று கொஞ்சம் சாரலை கொடுத்து கொண்டிருக்கும் மதியம் வரைக்கும். வெயில் வந்ததும் கொஞ்சம் குளிர்காற்று இருந்து வெப்பமடைந்து கொஞ்சம் மேகத்தை உற்பத்தி பண்ணும். இதனால மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் வரை இருக்கும். பொதுவா வெயில் வந்ததும் கொஞ்சம் காற்றும் வேகம் எடுக்கும். மேற்கிருந்து வரக்கூடிய காற்று மேற்கிருந்து வரக்கூடிய காற்று எப்பொழுதுமே தரையை கடலை சுத்தி கொண்டு வருது.
அதாவது சுற்றி கொண்டு வரக்கூடிய காற்று குறுக்கு வழி எடுக்கும். குமரிமுனை சுற்றி கொண்டும் வருகிறது, மலை மைசூர் வழியும் போகுது. கொஞ்சம் பத்து மணிக்கு மேல பாலக்காட்டு கணவாயில கொஞ்சம் காற்று வேகம் எடுக்கும். ஆனால் நேற்றைக்கு இருந்து அறுபது இருக்காது, இன்னைக்கு ஒரு ஐம்பதாவது இருக்கும். சாரல் வரும், தூறல் வரும், மதியம் வரைக்கும் அங்கேயும் இருக்கிறது. ஆக ரெண்டு இடத்துல மட்டும்தான் மழை. மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதி மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் சென்னை. இப்ப செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தில் இருப்பதெல்லாமே அப்படியே விலகிடும். இறுதியா விலகுவது பழவேற்காடு. முடிந்து விட்டது இந்த நிகழ்வோட தமிழ்நாட்டின் மழை. அடுத்தது மழைப்பொழிவு எல்லாமே ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர் தொடங்கி விசாகப்பட்டினம் வரைக்கும். இதுல நாளைக்கு ஒரு மழை இருக்கு விவசாயிகளே, முடிந்து விட்டது என்று விலகி போய்விடும் என்பது அந்த தகவலையும் சொல்லிடுறேன். இந்த புயல் கரை கடக்கும் பொழுது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஓடிக்கொண்டிருக்கூடிய காற்று நல்லா டைட்டா போயிட்டு இருக்கும். அந்த நிகழ்வு இழுத்து கொண்டிருக்கூடிய காற்று கரை ஏறும்போது என்ன ஆகும்னா டக்குன்னு செயலிழக்கும். ஓட்டத்துல அப்படியே ஒரு தேக்கம் ஏற்படும். அப்ப களையும். இரு காற்று இணைவு ஒரு பாயிண்ட்ல அங்கங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அங்கங்க மழைப்பொழிவு ரெண்டு பாயிண்ட்ல அங்கங்கே சந்திப்பு கொடுத்துட்டு மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. எங்கெங்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு, எங்கெங்கெல்லாம் குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் இணைகிறதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த பாயிண்ட் என்ன ஆகும்னா மாறும். டக்குன்னு தொய்வு ஏற்படும் போது ஒரு மாறும்போது என்ன ஆகுன்னா திடீர்னு அந்த மழை வந்து இடம்பெயரும். அதனால நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் மாலையில தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல தெற்கு காற்று நுழைய, அதாவது நிகழ்வு கரை கடந்து உள்ளே போயிட்டுனா தெற்கு காற்று நுழைய, தெற்கு காற்றால் மழை பொழிவு கொடுக்கும். தொய்வின் காரணமா ஓடிக்கொண்டிருக்கூடிய காற்று எளிதிலே தெற்கிலிருந்து தென்கிழக்கிலிருந்து தமிழ்நாட்டு கரை ஏறும். அப்பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி நாளை மதியத்துல உயரக்கூடிய வெப்பத்தை வைத்து ஆங்க வெயிலுக்கிடையே வெயில் வந்துடும். நாளைக்கு வெயிலுக்கு பின் மதிய மாலையில ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை ஒரு நாள் மட்டும் மாலையில ஆங்காங்கே மழை இருக்கிறது என்பதை விவசாயிகள் அறிந்திருந்து தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இந்த பகுதி மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு உறுதியாக நாளை மாலை இருக்கிறது. இந்த ஒரு மழை முடிவடைந்து விட்டால் இந்த நிகழ்வால் இந்த மழையும் முற்றிலுமாக இந்த குழப்பம் எல்லாமே நீங்கிடும். அடுத்த மழை நான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து. ஆக மழைப்பொழிவு என்பது ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான். இப்பொழுது இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் மேற்கு சாரி கிழக்கு கோதாவரி மாவட்டம் புதுச்சேரியின் பகுதி இருக்கக்கூடிய ஏனாம் பகுதி அருகே இது கரை கடக்க போகிறது. சரியாக சொல்ல போனால் நரசாபூருக்கும் காக்கிநாடாவிற்கும் இடைப்பட்ட அமலாபுரம் அதன் தாளரேவு அதன் சுற்றுவட்டார பகுதி வழியாக உள்ளே நுழையும். நுழையும் இடத்துல கடல்ல மட்டும்தான் கடும் காற்று இருக்கும். கரை ஏறும்போது பெரிதா காற்று இருக்காது. அதாவது நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்துல கடல்ல இருக்கும். கரை ஏறும்போது அது எழுபத்தைந்து எண்பதாக குறைந்திருக்கும். எண்பதுக்கும் மரங்கள் விழும். ஆனால் நூத்தி பத்து என்பது மிக பெரிய புயல். எண்பது என்கின்ற வேகத்தில் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் மரங்களை சாய்க்கும், மின் விநியோகத்தை பாதிப்படைய செய்யும். ஆனால் நூத்தி பத்து இல்லாமல் எண்பது கிலோமீட்டர் வேக காற்று என்பதையும் கடலிலே நூத்தி பத்து இருக்கும் என்பதையும், ஆனால் கரையேறியதும் கரை ஏறும் இடத்துல பெரிதாக மழை இருக்காது. இரு காற்று இணைவு மேற்கு பகுதியில் மட்டுமே இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேற்கு பகுதியிலையும் அப்படியே மியான்மரிலிருந்து ஒரு குளிர்காற்று வருகிறது. அது எங்கிருந்து வருதுன்னா வடதுருவத்திலிருந்து வருகிறது. அதாவது சீனா ரஷ்யாவிலிருந்து வடகொரியா, தென்கொரியா வழியாக வரக்கூடிய ஒரு குளிர்காற்று அது வடகிழக்கு மாநில பகுதிகளில் சந்திப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி ஆந்திர பிரதேசம் வரைக்கும் மழை இருக்கிறது. ஆக இந்த நிகழ்வு கரையேறியதும் கரையேற நெருங்க நெருங்க நெல்லூரில் இருந்து ராஜமுந்திரி வரைக்கும் அதிக மழை இருக்கும், புரிந்து கொள்ளுங்கள். அப்ப நெல்லூர் அதன் ஒட்டியுள்ள எல்லா கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக விஜயவாடா, கிருஷ்ணா மாவட்டம், மசூலிப்பட்டினம் மற்றும் கிழக்கு கோதாவரியை விட மேற்கு கோதாவரி மாவட்டம் பீமவரம், ஏலூரு மற்றும் தணுக்கு, அதன் சுற்றுவட்டார பகுதி, தாடைப்பள்ளிக்கூடம், ராஜமுந்திரி, அதற்கு அதன் ஒட்டியுள்ள எல்லா பகுதிகளுக்குமே. அதற்கு அடுத்தபடியாக அப்படியே எங்க போகணும்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானாவோட பகுதிக்கு போகும். தெலுங்கானா பகுதியில் ராமகுண்டம், வரங்கல் பகுதி. ஆனால் இந்த நிகழ்வு வந்து கடலோர ஆந்திர பிரதேசம் வழியா தான் போகும். ஆனால் மழைப்பொழிவு மேற்கு பகுதியில் ஏற்படுத்தும். ஆகவே ராமகுண்டம் மற்றும் வரங்கல், ஹைதராபாத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதிக மழைப்பொழிவு பாதிக்கும் மழை வழிபடுத்த இடத்தை நான் அறிவிக்கிறேன். நெல்லூர், நெல்லூரிலிருந்து தெனாலி, ஓங்கோல், சிராலா, ரேப்பள்ளி, மசூலிப்பட்டினம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா பீமாவரத்திற்கும் விஜயவாடாவுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த மழை மேகங்கள் அதிகமாக கொட்டக்கூடிய இடம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தை விட மேற்கு கோதாவரி மற்றும் கிருஷ்ணா மாவட்டம், குண்டூர் மாவட்டம், பிரகாசம் மற்றும் அதை தாண்டி ராமகுண்டம், வரங்கல் வழியாக இந்த நிகழ்வானது ஒடிசாவில் பயணித்தாலும் ஒடிசாவை விட இது சத்தீஸ்கருக்கும் மகாராஷ்டிராவின் கிழக்கு ஓரத்திற்கும் மழைப்பொழிவை அதிகம் கொடுக்கும். பிறகு இது பீகாரில் பயணித்தாலும் உத்தரப்பிரதேசத்தோட அலகாபாத் மற்றும் வாரணாசி உள்ளிட்ட இமயமலையை ஒட்டியுள்ள அந்த நேபாள பகுதிக்கு போய் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த நிகழ்வு மேற்கு வங்கம் வழி பயணித்தாலும் மேற்கு வங்கத்தின் தெற்கு பகுதியில் பெரிதா மழை இருக்காது. பீகார்ல பெரிய பீகார்ல அதிக மழை இருக்கும். பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி, அதாவது ஏற்கனவே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது கடந்த கோடை வாசலம் டார்ஜிலிங் மற்றும் அதனை தாண்டி வடக்கே இருக்கக்கூடிய பூட்டான் பகுதி, இமயமலையோட ஒட்ட ஒரு ஓரமாக இருக்கக்கூடிய மேகாலயா, அசாம் பகுதி, அருணாச்சல பிரதேச பகுதி வரைக்கும் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகிறது. ஆக கிருஷ்ணாவில் தொடங்கக்கூடிய மழை கிருஷ்ணாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு கோதாவரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு அதனடியாக அதற்கு அடுத்தபடியாக ஹிராகுட் அணை இருக்கக்கூடிய ஒடிசாவிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அது போய் கங்கை சமவெளியிலும் அதனை தொடர்ந்து அப்படியே பிரம்மபுத்திரா மலைப்பகுதிகளில் நதி பகுதிகளில் வங்கதேசத்திற்கும் வடக்கு பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வரக்கூடிய மூன்றாம் தேதி செயலிழக்கும். அதற்கு பிறகுதான் அடுத்த நிகழ்வு உருவாகும். இதனிடையே அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் பெரிய மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொடுக்காமல் காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது எனலாம். ஆந்திர பிரதேசத்திற்கும் அதிக மழைப்பொழிவை பெருவெள்ளத்தை இதைவிட பெருவெள்ளம் ஏற்பட வேண்டிய நிகழ்வையும் அதே போல இந்த நிகழ்வு உயரம் கூடுவதற்கும் பல்வேறு இடையூறுக்கும் இருப்பது அரபிக்கடல் நிகழ்வு. அந்த நிகழ்வும் நாளை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா இது கரை கடந்த பிறகு தீவிரமடையும். தீவிரமடைந்து ஒன்றாம் தேதி குஜராத் கடந்து அதுவும் இமயமலை பகுதியை நோக்கி நகரும். ஆகவே அது இப்பொழுதே இருகாற்று இணைவால, அதாவது கடலில் இருந்து கொண்டு இமயமலையிலிருந்து வர இழுக்கக்கூடிய குளிர்காற்றும் இந்த நிகழ்விலிருந்து போகக்கூடிய பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் போகக்கூடிய இந்த நிகழ்வின் காற்றை அது இருக்கிறது. இது இழுக்கக்கூடிய வெப்ப நீராவியை அது பெறுகிறது, அது ஈர்க்கக்கூடிய குளிர் நீராவியை இது பெறுகிறது. அதனால இரண்டும் ஒன்றோடு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்ட மழைப்பொழிவை இமயமலை முதல் குஜராத் வரைக்கும் அங்கேயும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது, ராஜஸ்தான் குஜராத் எல்லாம். ஆக இந்த இரண்டு நிகழ்வும் மூன்றாம் தேதி செயலிழந்த பிறகு நான்காம் தேதி ஐந்தாம் தேதி காற்று திரும்பும். முதல் காற்று சுழற்சி கர்நாடக எல்லையோரத்தில் இருந்து வரக்கூடிய வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஐந்தாம் தேதி கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலும் வட உள் மாவட்ட கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலே முதலிலே தொடக்கம் வெப்பச்சலன மழையாக ஐந்தாம் தேதி. அதற்கு பிறகு காற்று சுழற்சிகள் தாழ்வு பகுதிகள் மண்டலங்கள்லாம் உருவாகத் தொடங்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பொங்கல் வரை நிகழ்வு இருக்கிறது, நவம்பர் டிசம்பர்ல தான் நிகழ்வு நிறைய இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இதுவரை மழை இல்லாத இடங்களுக்கும் நம்பிக்கையுடன் இருந்து மழை பெய்திருக்கூடிய மாவட்டங்களுக்கும் விவசாயம் செய்து கொண்டிருக்கூடிய உங்களுடைய பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களிலே இருக்கக்கூடிய மழையை எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய மழை இந்த நிகழ்வால் நிறைவடைகிறது. நாளை மாலை மட்டும் கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை வடக்கு மற்றும் திருச்சி தெற்கு டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு உறுதியாக நாளை மாலை புதன்கிழமை மாலையில் கொடுக்க இருக்கக்கூடிய லேசான மழை, லேசான இடிமழை பொழிவுடன் நிறைவடைந்துவிடும். அடுத்த மழை ஐந்தாம் தேதி என்பதை நினைவில் கொண்டு நிம்மதியாக உங்களுடைய விவசாய பணிகளை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்திருக்க வேண்டும். இதுவே உறுதியான அறிக்கை அல்ல. அப்படி என்றால் காலண்டராக பிரிண்ட் செய்து உங்களுக்கு கொடுத்திருப்பேன். மாறுதல்கள் இருக்கும். அனைத்து மாறுதல்களும் உங்களுடைய விவசாய பணிகளுக்கு மிகவும் அத்திய அத்தியாவசியமானது. அடுத்த மழை ஐந்தாம் தேதி என்கிறோம், அது எப்படி இருக்கும், அடுத்த நிகழ்வோட தீவிரம் எப்படி, அடுத்த அப்டேட்ஸோட இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து விலகி இருக்கு விலகி இருந்து பணி செய்து லாபமடை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.